வணக்கம். Today vivasayi channel. கோவக்காய் cuttings தாங்க இது. கிட்டத்தட்ட ஒரு 10,000 கட்டிங்ஸ் மேலே இருக்குது நம்ம நர்சரியில். நர்சரி கிடையாது, நம்ம பண்ணையில். இந்த வீடியோ என்ன எதுக்குன்னா, அந்த பார்த்தீங்களா, நான் ஒவ்வொரு பிளான்ட்டாக உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். எம்மம் பெரிய தடிமனான கட்டையில் வந்து நம்ம பதியம் போட்டிருக்கோம்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவக்காய் செடி வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் 2.5 வருஷம் அந்த மாதிரி ஆன ஒரு இந்த முத்தின செடி இருக்குது பார்த்தீங்களா, அதில் இருந்து அந்த அடி தூருன்னு சொல்லுவாங்க, அந்த மெயின் ஸ்டெம்பு, சரிங்களா. நீங்கள் பந்தல் தொட்டுட்டு பந்தலில் நிறையா படரும், சரிங்களா. அந்த குச்சி கிடையாது இது. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த மெயின் ஸ்டெம்பு நம்ம பிளான்டிங் பண்ணி அதிலிருந்து மேலே பந்தல் தொடுது பார்த்தீங்களா, அந்த ஸ்டெம்பில் கட்டி அந்த கட் பண்ணி போட்ட பதியம் தான் இது. அதுக்காண்டி பார்த்தீங்கன்னா எல்லாமே அதே மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு அப்படியும் சொல்ல முடியாது. ஒரு சில கலந்து தான் இருக்கும். நம்ம பண்ணையில் வந்து எல்லாமே கலந்து தான் இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி பெரிய தூர் வச்ச கட்டிங்ஸில் தான் வந்து ஈல்டு அதிகம் வரும், சின்ன குச்சி மாதிரி இருக்கிறதுல வந்து ஈல்டு கம்மியாக வரும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைக்கிறீங்க. அதெல்லாம் ஒரு தவறான ஒன்று. ரெண்டுலேயுமே ஈல்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரே சராசரியாக தான் இருக்கும். ரெண்டுக்கும் வித்தியாசமெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த சின்ன குச்சி நீங்கள் வச்சோடனே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3-4 மாதத்தில் இதே மாதிரி இதே தடிமன் ஆகி போயிடும், சரிங்களா. ரெண்டுக்கும் அந்தளவுக்கு ஈல்டு விஷயத்தில் வித்தியாசம் இருக்காது. எந்த ஒரு வித்தியாசமே கிடையாது. ரெண்டுமே ஈல்டு சராசரியாக தான் இருக்கும். என்ன இது கொஞ்சம் ஒரு 10 நாள் வந்து ரொம்ப ஸ்பீடாக வளரும். அதுலேருந்து ஒரு 10 நாளுக்குள்ளே வேகமாக.